Welcome to Doctor Halil's Career for You YouTube channel. நீங்கள் இதுவரை எங்களது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களது கல்வி சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பெறுவதற்காக. சென்ற வீடியோவில் நாம் தமிழகத்தில் உள்ள மாணவர்களுக்கு தமிழகத்தில் உள்ள மத்திய அரசின் கல்வி நிறுவனங்களை பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு திருவாரூரில் உள்ள அந்த பல்கலைக்கழகத்தை பற்றி பார்த்தோம். அதே வரிசையில் அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் Sardar Vallabhbhai Patel International School of Textiles and Management என்ற கல்வி நிறுவனத்தை பற்றி பார்ப்போம். இந்த கல்வி நிலையமானது மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸின் கீழ் வருகின்றது, அதாவது மத்திய ஜவுளித்துறையின் கீழ் வருகின்றது. இது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கோயம்புத்தூரில் இந்த கல்வி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கல்வி நிலையம் A I C T E approved and N A C accredited கல்வி நிலையமாகும். பிளஸ் டூ முடித்த பின்பு ஏதாவது ஒரு பிஎஸ்சியில் சேர வேண்டும் என்று விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு இவர்கள் நடத்தக்கூடிய கோர்ஸுகள் ஒரு யூனிக் கோர்ஸாக, அதே நேரத்தில் வேலை வாய்ப்புகள் உள்ள ஒரு கோர்ஸாக திகழ்கின்றது. இவர்கள் B S C textiles, B S C technical textiles, B S C textiles and apparel design and B B A textile business analyticals என்ற மூன்று வருட பாட கோர்ஸுகளை இவர்கள் நடத்துகின்றார்கள். இந்த கோர்ஸ்களில் நீங்கள் சேர வேண்டும் என்றால் காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் என்ற ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்டை நீங்கள் எழுத வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவர்களை நடத்தக்கூடிய ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் உள்ளது, அதை நீங்கள் எழுத வேண்டும். உங்களுடைய பிளஸ் டூ மதிப்பெண்கள் மேலும் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் இங்கு உங்களுக்கு அட்மிஷன் வழங்கப்படுகின்றது. இதில் நீங்கள் B S C textiles, B S C technical textiles என்ற இந்த கோர்ஸ்களை எடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஹையர் செகண்டரியில் நீங்கள் B S C physics, chemistry and mathematics or biology group எடுத்திருக்க வேண்டும். மற்ற கோர்ஸ்களில் நீங்கள் சேர வேண்டும் என்றால் ஹையர் செகண்டரியில் ஏதாவது ஒரு குரூப்பை எடுத்திருந்தால் போதும். ஆனால் இங்கு சேர்வதற்கு உங்களுடைய ஹையர் செகண்டரியில் மினிமம் மார்க்ஸ் பிப்டி பர்சன்டேஜ் இருக்க வேண்டும். இது ஜெனரல் கேட்டகரிக்கு. மற்றவர்களுக்கு இது நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்க வேண்டும். இதுதான் இங்கு சேர்வதற்கு உண்டான எலிஜிபிலிட்டி ஆகும். இந்த கல்வி நிலையத்தில் படிப்பினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், இவர்கள் ஒரு மிகச்சிறந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இந்த கல்லூரியை நடத்துகின்றார்கள். வெல் எக்யூப்டு லெபார்டரிஸ் இங்கு இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இண்டஸ்ட்ரி நீட் பேஸ்ட் கரிக்குலம், இவர்களது பாட திட்டமானது தற்போது இண்டஸ்ட்ரிக்கு தேவையான வகையில் இவர்கள் டிசைன் செய்து இருப்பதால் நீங்கள் படிக்கும் பொழுதே வேலைக்கு தேவையான திறன்களையும் உங்களால் வளர்த்துக் கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்ல, டைவர்ஸ் ஃபேக்கல்டி, அதாவது கல்வியாளர்கள் மற்றும் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ப்ரொஃபசர்ஸ்கள் இங்கு உங்களுக்கு பாடம் நடத்துவதால் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த எக்ஸ்போசரும் இங்கு இருக்கும். எனவே நீங்கள் படிக்கும் பொழுது உங்களது திறனை வளர்த்துக் கொள்வதற்கு இது அனைத்து வகையிலும் உதவும். சில பிராக்டிக்கலை அவர்கள் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் கொண்டு சென்றே நடத்துகின்றார்கள். இவைகளும் உங்களுக்கு மிகச்சிறந்த எக்ஸ்போசரை, உங்களுக்கு ஒரு ஸ்கில்லை வளர்ப்பதற்கு மிக உறுதுணையாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இவர்களுடைய பிளேஸ்மெண்ட்டும் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. textile இண்டஸ்ட்ரியில் மிகவும் ஃபேமஸான ரேமாண்ட், அரவிந்த், மஜ்ரா கோட்ஸ், ரிலையன்ஸ் ட்ரெண்ட், பாட்டா இது போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இங்கு வந்து உங்களுக்கு மாணவர்களை வேலைக்கு எடுக்கின்றார்கள். எனவே வேலைக்கு உண்டான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இங்கு இருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அரசாங்கமும் இந்த ஜவுளித்துறையை, இந்த டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியை முன்னேற்றுவதில் முனைப்புடன் செயல்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் இந்த துறையை two hundred and nine billion dollar துறையாக மாற்ற அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றது. அதாவது இப்பொழுது இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமாக இந்த துறையை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்ல அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் hundred percentage F D I, foreign direct இன்வெஸ்ட்மெண்ட்டையும் அரசு அனுமதிக்கின்றது. இவைகளெல்லாம் இந்த துறையின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். அவ்வாறு இந்த துறை வளர்ச்சி பெறும் சூழலில் இந்த துறையில் வேலை வாய்ப்புகளும் அதிகமாக உண்டாகும். எனவே இந்த ஏதாவது ஒரு பிஎஸ்சியில் சேர வேண்டும் என்று விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு இங்கு சேர்வது ஒரு மிகச்சிறந்த தேர்வாக அமையும். மற்றொரு வீடியோவில் நாம் மற்றொரு மத்திய அரசின் கல்வி நிறுவனத்தை பற்றி பார்ப்போம்.